வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம Vivasayi பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரன்றது தெளிவா புரியும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 30 சென்ட்ல எப்படி 40,000 ரூபாய் சம்பாரிச்சேன் அப்படின்றது ஒரு ட்ரிக்கை தான் நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஸோ 30 சென்ட் நல்லா இருந்தாவே போதுமா, நம்ம 40,000 ரூபாய் செலவு பண்ணி எடுத்துடலாமா அப்படிங்கிறது உங்களுக்கு செலவுகள் கம்மி, வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகம். ஸோ இதை பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா பவர் வீடர் வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா 3 சால் ஓட்டி அதிகப்படியான ஆழம் போக வச்சிருக்கோம். ஸோ இது ஏன் அப்படி பவர் வீடரில் ஓட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு டிராக்டர் வர்றதுக்கு வழி இல்லாத காரணத்தால நம்ம பவர் வீடரில் ஓட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் ரொட்டேட்டர் விட இது பவர் வீடர்லாம் அதிகப்படியான ஆழமாக போயிடும். ஸோ எல்லா பவர் வீடர் வச்சுருக்க விவசாயிகளுக்கு தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எல்லாமே நம்ம பவர் வீடரில் தான் ஓட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் இதை மட்டும் இல்லாமல் ஒரு 10 வகையான வேலைகளை பார்த்தீங்கன்னா நம்ம பவர் வீடர் வச்சே வாங்கிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விவசாயத்தில் களை வெட்டுறதுல நான் ஆட்கள் கூப்பிடுறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் வீடர் வச்சு நம்ம களை வெட்டிக்கிறோம், களை எடுத்துக்கிறோம். ஸோ அதனால செடிகள் அருகாமையில் இருக்கிற களைகள் மட்டும் நம்மளே வெட்டிக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களை வெட்டுறதுக்கு ஆள்கள் வைக்கிறது இல்லை. ஸோ இந்த ஏய்கள் ஃபுல்லாமே இந்த வரப்பு, இந்த காவான்னு சொல்லக்கூடியது, இது எல்லாமே நம்ம எதில் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் வீடரில் தான் கட்டணும். ஸோ இதில் நம்ம என்ன சாகுபடி செய்ய போகிறோம், ஸோ என்ன சாகுபடி செஞ்சு நம்ம 40,000 எடுத்தோம் அப்படின்றத இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன சாகுபடி செய்யறதுக்காண்டி ஏஐ ஓட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் சாகுபடி தான். சொரக்காய் சாகுபடியில் உங்களுக்கு 30 சென்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 சென்ட்டுக்கு 50 கிராம் அளவுக்கு, 30 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பாக்கெட் விதை தேவைப்படும். ஒரு பாக்கெட்டோட விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 ரூபா வீதம் வரும். 3 பாக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 630 ரூபா வரும். இதனோட ஃப்ரூட் எவ்வளோ வெயிட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோல இருந்து உங்களுக்கு 1 கிலோ ஆகும். மார்க்கெட்டில் நம்மளோட சொதக்கா விதை எவ்வளோ போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 ரூபாயிலிருந்து ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு 15 ரூபா வரைக்கும் போகுது. அந்த விலை டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலைப்பட்டியல் வந்து காய்கறி விலைப்பட்டியல், நெல் விலைப்பட்டியல் வந்து நம்ம குரூப்பில் அப்லோட் பண்ணுவோம். மறக்காம அதை ஜாயின் பண்ணி அந்த ரேட்டை பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் பவர் வீடரால நம்ம எல்லா களைகளை வெட்டிடுறோம். ஸோ இது என்ன சொதக்கா என்ன ரகம் நட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி ஸ்விகர்னு சொல்லக்கூடியது தான்.
வணக்கம் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம Vivasayi பேசுகிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் தாங்க. சுரக்காயோட என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட்னு சொல்லக்கூடியது, ஸ்பிகர்னு சொல்லக்கூடிய ரகம்.
405ன்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு ரகங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 0.45 F1 சீடுங்க.
நிறைய பந்தல் விவசாயிகள் இந்த ரகத்தை தான் பயிர் பண்ணுவாங்க.
ஸோ இந்த ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும்.
ஸோ தெரியாத விவசாயிகள் நீங்க மாற்றாக வேற ஏதாச்சும் ரகத்தை பயிர் பண்ணிட்டு போதீங்க.
பெரும்பாலான பந்தல் விவசாயிகள் இந்த ரகத்தை தான் மெயின்டைன் பண்ணி கல்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட ஃப்ரூட் வெயிட் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேஜிலேருந்து நம்மளுக்கு ஒரு அரை கிலோக்கே நம்மளுக்கு நல்லா ஃப்ரூட்டிங் இருக்கும்.
ஈஸ்ட் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஸ்விகர்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் தான் சுரக்காய் சாகுபடியில ஒரு சிறந்த சுரக்காய் ரகம்னு சொல்லலாம். நான் ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்குமே நான் இந்த சொதக்கா சாகுபடியில இந்த விதை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன்.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மகசூலும் அதிகமாக கிடைக்கும். மறக்காமல் இந்த ரகத்தை பயிர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் விவசாயம் பிடிக்குன்னா விரும்பி யாராக கமெண்ட் பண்ணிட்டு விவசாயம் பிடிக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் கண்டினியூவா ஒரு 50 சென்ட்டுக்கு மேல விட்டுட்டேங்க, ஒரு 60 சென்ட்டுக்கு விட்டுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கையில நட்டுருக்கேன்.
Thank you, bye.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கையில நடுவேன். ஸோ ஏன் அப்படி நடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் எவ்வளோ ரேட் வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 10 ரூபாயில இருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் போயிருக்குங்க. குறைஞ்சபட்சமாக நம்ம எவ்வளோ வரைக்கும் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 ரூபாய் வரைக்கும் நம்ம சொரக்காய் போட்டிருக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு போட்டால் கூட நம்மளுக்கு லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே லாபம் தாங்க. மூன்று பாக்கெட் நடுற இடத்துல உங்களுக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோ இருந்து ஒரு 150 கிலோ கிடைக்குங்க. அதில் ஒரு கிலோவுக்கு நீங்கள் 10 ரூபான்னு கணக்கு பண்ணினா கூட 150 கிலோவுக்கு நீங்கள் 1500 ரூபாய் செலவே இல்லாத சம்பாரிச்சிடலாம். இதுல மருந்து அடிக்கணும், செலவு அதிகமாக ஆகுமான்னு கேட்டீங்கன்னா தேவைப்படாது. நம்மளுக்கு 30 சென்ட்டுக்கு 5 டேங்க் மருந்து இருந்தாவே போதும். அது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 400 ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மருந்து செலவும் கம்மி, உங்களுக்கு விதை செலவும் கம்மி, உங்களுக்கு நோய்வாய் தாக்குதலும் கம்மின்றதால உங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும். இது எத்தனை நாளைக்கு ஒரு டைம் நம்ம காய் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 to 1 நாள் நீங்கள் காய் அறுவடை பண்ணிடலாங்க. ஸோ நீங்கள் இதுவே எக்ஸ்பர்ட் குவாலிட்டி பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் சுற்றி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான லாபம் தரும். ஸோ நம்ம அந்த வேலையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சொரக்காய் செடி நட்டுருக்கோம். ஆல்ரெடி நம்ம சொரக்காய் செடி நட்டோம். நட்டு பார்த்தீங்கன்னா அது அறுவடை முடிஞ்சிருச்சு. அந்த கைனி ஓட்டி வச்சிருக்கோம், அடுத்தது நடலாம்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இப்போ வேற கைனி ஓட்டி வச்சிருக்கோம், அதை நட்டுருவோம். நம்ம ரெகுலராக ஏன் இதை பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் கம்மி. நான் எனக்கு எப்போதும் இது வந்து நஷ்டத்தையே கொடுத்தது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை செலவும் கம்மி, மருந்து செலவும் கம்மின்றதால உங்களுக்கு ஒரு 45 to ஒரு 55 நாளுக்குள்ள உங்களுக்கு மகசூல் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது ஃப்ரூட்டிங், அதாவது காய் வர ஸ்டார்ட் ஆகிடும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பத்துலேருந்தே வருமானம் ஆரம்பிச்சிடும். மற்ற பயிர்கள்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 70 நாள் டு 80 நாளுக்கு மேலே தான் உங்களுக்கு அறுவடையே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது சொனையும் கிடையாது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 30 சென்ட் எவ்வளோ நேரத்தில் அறுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 ஹவர்ல அறுத்துலாம். இதே நீ வெண்டை சாகுபடி பண்ணீங்க, கத்திரி சாகுபடி பண்ணீங்க, மிளகா சாகுபடி பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 சென்ட் அறுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை நாள் ஆகிடும், ஒரு 7 மணி நேரம் ஆகிடும், ஒரு 5 மணி நேரம் ஆகிடும். ஸோ சீக்கிரமா அறுவடைக்கும் சீக்கிரமா வந்துடும். அதனால தான் நம்ம சொரச்செடியை லைக் பண்ணி நடுறோம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ தூரம் ஒரு விதை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடி வீதம் ஒரு விதை வைக்கணுங்க. அப்படி வச்சோம்னா தான் நம்மளுக்கு அடம்பா இல்லாமல் இருக்கும். எவ்வளோ அளவுக்கு பரவலாக இருக்குதோ அவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காய்கள் வரும். ஸோ அதனால் நீங்கள் இடைவெளி விட்டு நடுறது ரொம்பவே நல்லதுங்க. 30 சென்ட்ல நீங்கள் 3 பாக்கெட் விதையும் நட்டுருணுங்க. 3 பாக்கெட் மீத்தக்கூடாது. 30 சென்ட்ல நீங்கள் 3 பாக்கெட் விதையும் நட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே மீந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அதை வச்சு ஒரு 7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் முளைக்காத இடத்துல நீங்கள் ஊனி விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் எப்படி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நிஞ்சா மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு இங்கே அருகாமையிலேயே ஒரு மார்க்கெட் இருக்கு. ஸோ அந்த மார்க்கெட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வகையாக காய்களை பிரித்து எடுப்பாங்க. So first quality, second quality. First quality எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 350 கிராம்ல இருந்து ஒரு 600 கிராமுக்குள்ளே இருக்கணும் காய்கள். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஞ்சில் பறிச்சுட்டு போய் போட்டால் நம்மளுக்கு ரேட் அதிகமாக ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரேட் அதிகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி வெரைட்டியில் வரும். ப்ரீமியம் குவாலிட்டின்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பெரிய காய்கள் வந்து உங்களுக்கு 700 கிராம்லேருந்து ஒரு 100-200 கிராம் வரைக்கும் வரும். இந்த 120 கிராம் எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா போகுதுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு 20 ரூபா போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிலோ காய் 20 ரூபா போகுதுன்னா உங்களுக்கு அந்த அரை கிலோ காய் எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபா போகும், 5 ரூபா எக்ஸ்ட்ரா போகும். ஸோ இதுவே நீங்கள் விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் அறுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 காய் 20 காய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோயே தாண்டிடும். மேக்சிமம் 20 காய் 30 காயெல்லாம் கூட தாண்டி இருக்குது. எனக்கு ஒரு மூட்டை காய் கூட தாண்டி இருக்குது ஒரு கிலோ மேலே. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தராது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒன்று விட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ சைஸில் இருக்கிறதுக்கும் ஒரு முக்கால் கிலோ சைஸில் இருக்கிறதுக்கும் கண்டினியூவாக அறுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரக விரைகள் நட்டா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஈல்டு கிடைக்கும். மார்க்கெட்டில் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்கும் இந்த ரகத்துக்கு. ஸோ மற்ற ரகங்களை பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதிரி தோட்டக்கலையில உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க அருகாமையில் இருக்க சுரக்காய் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த சாகுபடியில எனக்கு ரொம்ப பிடிச்ச சாகுபடின்னு சொல்ல போனால் சுரக்காய் தாங்க. சுரக்காய் சாகுபடியில அதிக மருத்துவ குணம் இருக்குங்க. நீர் இப்போ உடம்புல பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக நீர் கோத்துட்டு இருக்கும். அதெல்லாம் வத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் சாப்பிட்டீங்கன்னா வத்திரும். இது ஒரு டிப்ஸாக நினைச்சிங்க. Thank you, bye.